Hello friends, welcome back to Psychology in Tamil. நான் டாக்டர் ஜிதேந்திரா. நம்ம இன்டெலிஜென்ஸ் டெஸ்ட்டை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இந்த சாப்டரில் நம்ம ஆப்டிடியூடை பற்றி பார்ப்போம். ஸோ நம்ம இன்டெலிஜென்ஸ் சாப்டருடைய கடைசி டாப்பிக்கை பார்க்க போகிறோம், Aptitude. ஆப்டிடியூட்னா என்ன? முதல்ல நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Aptitude அப்படின்றதுக்கும் ஸ்கில் அப்படின்ற விஷயத்துக்கும் இருக்க வேறுபாடு. ஸ்கில் அப்படின்னா என்னன்னா, எபிலிட்டி டு do something. அதாவது ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய திறமைக்கு பேர் தான் எபிலிட்டி, ரைட்? அதுதான் ஸ்கில். ஆனா Aptitude அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, the ability to learn to do something தான் Aptitude. அதாவது ஒரு விஷயத்தை கத்துக்கக்கூடிய அந்த திறனுக்கு பேர் தான் Aptitude. ஸோ ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு பேர் Aptitude கிடையாது, ஒரு விஷயத்தை கத்துக்கிறதுக்கோட பேர் தான் வந்து Aptitude அப்படின்ற ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இந்த இடத்துல சொல்ல விரும்புறேன் நான். ஏன்னா நிறைய பேர் நிறைய இடத்துல என்ன தப்பா நினைச்சுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்டிடியூட்னா the ability to do something அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அது கிடையாது. ஸோ Aptitude டெஸ்ட்ன்றது முதல் முறையாக ஏன் வந்தது? ஸோ இந்த காலத்துல இருக்க மாதிரி கிடையாது. ஒரு அறுபது எழுபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து வேலைக்கு ஆள் எடுக்கிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதுவும் இல்லாமல் நிறைய வேலைக்கு நிறைய ஆட்கள் எடுக்க வேண்டிய அவசியம் இருந்தது, ரைட்? இன்றைக்கு வந்து நிறைய வேலைகள் ஆக்சுவலாக இல்லவே கிடையாது. கரெக்ட். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டெனோகிராஃபரு, டைப்பிஸ்ட்டு இந்த மாதிரியான வேலைகள் ஆக்சுவலாக நிறைய ஆஃபீஸில் கிடையாது. ஒரு காலத்தில் ஃபைலிங் டிபார்ட்மெண்ட்டுன்றதே ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட்டு. அதில் ஃபைலை எடுத்து கொடுக்குற ஒரு ஒருத்தர், ஃபைலிங் பண்ணுறவர் இன்னொருத்தர், ஃபைலிங்க்கு டைப் பண்ணுறவர் ஒருத்தர், ஃபைலில் இருக்க போகிற கண்டென்ட்டை எடுத்துகிட்டு வரவர், கேப்சர் பண்ணுறவர், பாஸ் சொல்லும் போது எழுதிக்கிறவருக்கு இன்னொரு இன்னொரு வேலை அப்படின்னு எக்கச்சக்கமான வேலைகள் இருந்தது. அப்படி இருந்ததுனால முதல்ல இந்த மாதிரியான விஷயங்களுக்கு சூட்டபுளான ஆட்கள் யார் அப்படின்னு தேர்ந்தெடுக்கிறதுக்கு இந்தந்த விஷயங்களை கற்றுக்கக்கூடிய எபிலிட்டி இருக்கா அப்படின்னு பார்க்கணும்னு யோசிச்சாங்க. அதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட டெஸ்ட் தான் வந்து Aptitude Test. Aptitude டெஸ்ட்ல ரொம்ப பழமையான டெஸ்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல் முதலாக வந்த டெஸ்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா மினிசோட்டா கிளரிக்கல் Aptitude Test அப்படின்னு சொல்லுவாங்க. மினிசோட்டா அப்படின்ற ஒரு நகரத்துலேருந்து அந்த நகரத்தோடைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் உருவாக்குன டெஸ்ட் தான் இது, ரைட்? ஸோ அதில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டெனோகிராஃபர்ஸ், டைப்பிஸ்ட் இவங்களுக்கெல்லாம் சொன்னேன் இல்லைங்களா, இவங்களுக்கெல்லாம் தேவைப்படுற அந்த செட் ஆஃப் ஸ்கில்ஸை அவங்களால லேர்ன் பண்ணிக்கக்கூடிய, அதாவது கற்றுக்கக்கூடிய திறமை இருக்கா அப்படின்றத டெஸ்ட் பண்ணுறதுக்காக எடுத்துகிட்டு வந்தது தான் இந்த மினிசோட்டா கிளரிக்கல் Aptitude Test. இதுக்கு அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெக்கானிக்கல் Aptitude டெஸ்ட்னு ஒன்று எடுத்துகிட்டு வந்தாங்க. மெக்கானிக்கல் Aptitude டெஸ்ட்ல என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த காலத்துல இன்னும் ரொம்ப முக்கியமாக இருந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து இண்டஸ்ட்ரியல் ஏஜ், இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் நடந்து இண்டஸ்ட்ரி அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப வேகமாக வளர்ந்துட்டு இருந்த ஒரு காலம். அந்த இடத்துல எம்ப்ளாயீஸ் சாரி லேபரர்ஸ் நிறைய தேவைப்பட்டாங்க. அந்த லேபரர்ஸை அவங்க ஹையர் பண்ணும்போது மெக்கானிக்கல் எபிலிட்டிஸ் இருக்கா அப்படின்றத பார்க்கணும்னு யோசிச்சாங்க. மெக்கானிக்கல் எபிலிட்டியில ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, மெக்கானிக்கலாக ஒர்க் பண்ற சக்தி ஒருத்தருக்கு இருக்கணும். இன்னொரு விஷயம், மெக்கானிக்கலாக ஒர்க் பண்ற திறன் இருக்கணும். சில பேர் நம்மளே வந்து டேபிள் பெஞ்செல்லாம் ஈஸியாக பார்த்த மாதிரி செய்ய முடியும், சில விஷயத்தெல்லாம் ஈஸியாக அசம்பிள் பண்ண முடியும். அதுக்கெல்லாம் எது தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் Aptitude. ஒரு விஷயத்தை பார்த்து அந்த விஷயத்தை கையால் செய்ய முடிகிற விஷயங்களை கற்றுக்கிற ஒரு எபிலிட்டி தான் வந்து மெக்கானிக்கல் Aptitude அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மெக்கானிக்கல் Aptitude Test அதை தான் மெஷர் பண்ணிச்சு. இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணுற நிறைய Aptitude Test எது பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து டிஃபரன்ஷியல் ஆப்டிடியூட்ஸை டெஸ்ட் பண்ணுது. டிஃபரன்ஷியல் ஆப்டிடியூட்ஸ் நம்ம சொல்லும்போது வெவ்வேறு விதமான ஆப்டிடியூட்ஸ் இருக்கு. அதுல நம்பர் ஒன் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து வேர்பல் Aptitude அப்படின்னு சொல்லுவோம். இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா வேர்பல் ரீசனிங்கை டெஸ்ட் பண்ணுவாங்க. எந்த அளவுக்கு ஒருத்தரால வார்த்தைகளை கரெக்டாக யூஸ் பண்ண முடியுது, எந்த இடத்துக்கு எந்த வார்த்தையை யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சு கரெக்டாக யூஸ் பண்றாங்களா, வார்த்தைகளை அவங்களால கரெக்டாக புரிஞ்சுக்க முடியுதா, அவங்களால கம்யூனிகேஷன் எஃபெக்டிவா பண்ண முடியுதா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் அவங்களால கத்துக்க முடியுமா அப்படின்றத டெஸ்ட் பண்றது தான் verbal aptitude test. Second, abstract reasoning. Abstract reasoning நடந்து முன்னாடியே நான் சொன்ன மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா அந்த விஷயத்தை அனலைஸ் பண்றது. இது ஏன் இப்படி நடந்தது, இது இதுக்கப்புறமா நடக்க வைக்கிறதுக்கு என்ன செய்யுது, நடக்காம தடுக்கிறதுக்கு என்ன செய்யுது, இந்த மாதிரிலாம் யோசிக்கிறது abstract reasoning. Number three, numerical ability. எந்த அளவுக்கு அவங்களால மேத்தமேட்டிக்கல் கால்குலேஷன்ஸை அக்யூரேட்டா செய்ய முடியும், மேத்தமேட்டிக்கல் கால்குலேஷன்ஸை எப்படி அக்யூரேட்டா அவங்களால கத்துக்க முடியும் அப்படின்றத மெஷர் பண்றதுக்கு இது யூஸ் ஆகும். Number four, spatial relations. ஸ்பேஸை எப்படி எஃபெக்டிவா ஒருத்தரால் யூஸ் பண்ண முடியுது. ஃபார் எக்ஸாம்பிள் ஏர்ஃபோர்ஸுக்கு பைலட்டுக்கு ஆள் இருக்கிற போதெல்லாம் வந்து இந்த டெஸ்ட்டை வந்து ரொம்ப ஹைலி ரிலே பண்ணுவாங்க. Point number five, mechanical reasoning. Mechanical reasoning என்னன்னா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா மெக்கானிக்கல் Aptitude Test, அதனுடைய எக்ஸ்டென்ஷன் தான் இது. Point number six, clerical aptitude test. இப்போ கிளரிக்கலாக செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, நேமை செக் பண்றது, நம்பரை அசைன் பண்றது, இந்த மாதிரியான வேலைகள் முன்னாடி சொன்ன கிளரிக்கல் Aptitude டெஸ்டோடைய எக்ஸ்டென்ஷன் தான் இது. Point number seven, language usage and spelling. சில இடத்துக்குலாம் வந்து லாங்குவேஜை கரெக்டாக யூஸ் பண்ணுறது, ஸ்பெல்லிங்கை கரெக்டாக யூஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் புக் எடிட்டர், புக்கை ப்ரூஃப் ரீட் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அவங்களுக்குலாம் இந்த எபிலிட்டி இருக்கான்றதை டெஸ்ட் பண்ணுவாங்க. Eighth and final point, language use in sentences. For example book எழுதுறவங்க, போயட்டு, இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வரிகளை எந்த அளவுக்கு அவங்களால எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ண முடியுது அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா. ஸோ அதை எப்படி அவங்களால ஈஸியாக கற்றுக்க முடியுதா அப்படின்றத மெஷர் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறது தான் language use sentences aptitude test அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதோட வந்து Aptitude டெஸ்ட்னா என்ன அப்படின்றது முடிச்சுக்கிறோம். இதோட நமக்கு இன்டெலிஜென்ஸ் சாப்டரும் முடியுது. ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் இல்லை கமெண்ட்ஸாக போஸ்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் அந்த எல்லா டவுட்ஸுக்கும் சேர்த்து ஒரு சின்ன வீடியோவாக கூட பண்ணுறதுக்கு யோசிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி and have a great time.